இல்லாத திமுக ஆட்சி, ஏழைகளை வஞ்சிக்கும் திமுக ஆட்சி, வருங்கால முதலமைச்சர் அண்ணன்
அண்ணா எல்லாரும் போட்டுட்டு உட்காருங்கண்ணா.
நாங்க போய் வெளியில போயிட்டு வரோம், திருப்பி வரோம்.
அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா, நான் எல்லாரும் கவர் பண்ணணும்ண்ணா.
மாட்டினுடைய தொல்லையை எப்போது ஒழிப்பாய், எப்போது ஒழிப்பாய்? உயிர் கொள்ளுங்களுக்காக நடத்தாமல் மக்களுக்காக நகராட்சி அதிகாரி மெத்தன போக்கை கண்டிக்கின்றோம்.
பார்த்தீங்களா, 10 கவுன்சிலரும் நாய் பொம்மை, பன்னி பொம்மை, மாடு பொம்மை, அப்புறம் கொசு வலை, இது மூணும் ஏன் எடுத்து வந்து கேட்டால், நாளை தான் கொசு. பாருங்க, இந்த மாநகராட்சி பூரா டெங்கு காய்ச்சல், மலேரியா, புது புது வியாதி வந்து ஜனங்கள்லாம் சாகுறாங்க. கொசு மருந்துக்காக பல கோடி ரூபாய் நிவாரணம் ஒதுக்கி நிதி ஒதுக்குறாங்க தவிர ஒரு நாளும் கொசு மருந்து அடிச்சது இல்லை. அந்த மருந்து அப்படி சப்போஸ் அடித்து அவ்வளோ கோடி செலவு பண்ணி அடித்து யாராவது சாவாதான் பரவாயில்ல. பல டெங்கு காய்ச்சல், மலேரியா ஏன் வருது? ரெண்டாவது, தெரு தெருவுக்கு பசங்க தான் இருப்பானுங்க. இப்போ தெரு தெருக்கு 10 நாய் இருக்கு. 10 ரூபாய். இப்போ ஸ்டார் பிரபா வார்டில் ஒரு நாய்க்கு ஒரு ஆளை கடிச்சு ரொம்ப சீரியஸாகவே இருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, பன்னி, ஒரு பன்னி குறைஞ்சபட்சம் 20 குட்டி போடும். அப்போது குட்டி போட்டு ஏங்க ஒரு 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 வார்டுலேயும் 500 600 பன்னி. அதை பிடிக்கிறது நிதி ஒதுக்கிறாங்க. ஆனால் பன்னியை பிடிக்கும். மாடு பாருங்க, ரோடெல்லாம் மாடு, எந்த பக்கம் பார்த்தாலும் மாடு சுற்றிங்க. சும்மானா வந்து நாங்கள் பிரச்சாரம் பண்ணுறோம், மாடை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளும். ஆனால் எல்லா சப்ஜெக்டும் பாருங்க, கூட்டம் எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கியாச்சு. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்குறீங்களே, எல்லாமே இப்போ ஒன்றுமே நடக்கலையே. மாடை பிடிக்கல, நாயை பிடிக்கல, பன்னியை பிடிக்கல, கொசு மருந்து கொசு சாவடிக்க முடியல. இப்படி வந்து அநியாயமாக மக்கள் பணத்தை வந்து அநியாயமாக செலவு பண்ணி, அதாவது வந்து இது யார் தின்றது? நான் அதாவது இது எப்படி கணக்கு எந்த கணக்கில் போகுது? மாதம் மாதம் சப்ஜெக்ட் வைக்கிறாங்க, பல கோடி, 500 1000 இல்லை, பல கோடி. இப்போ மாடை பிடிக்க, நாயை பிடிக்க, பன்னியை பிடிக்க அப்படின்னு எங்கே போகுது? மக்கள் வந்து அந்த தாம்பரம் மாநகராட்சியில் மக்கள் நிம்மதியாக வாழ வழி இல்லை, நிம்மதியாக வாழ முடியல மக்களால். ஏன்னா நடந்து போக முடியல. நிறைய டிவிலாம் பார்த்துருப்பேன், இப்போ போடுறாங்க பாருங்க, நடந்து போக முடியல, மாடு முட்டுது, நாய் கடிக்குது. ஏன்னா அதாவது தாம்பரம் மாநகராட்சியில் 70 வார்டில் வாழ்கிற மக்கள் ஒருத்தர் கூட நிம்மதியாக வாழ. அதனால் நான் நகரமன்ற உறுப்பினராக இருக்கிறதுனால எங்களுடைய குறைகள், இந்த குறைகளை மாமன்ற உறுப்பினர் இதனுடைய எடுத்து சொன்னால் அங்கே உள்ளே போனால் நாய் மாதிரி கத்துறாங்க, வெளியே போயா வெளியே போயான்னு. மேயர், துணை மேயர், மண்டல தலைவர்கள் இவங்கெல்லாம் வந்து வெளியே அதாவது இதுக்கு அவனுக்கு டென்ஷன் ஆகி போச்சு, அடிக்க வரான், அது பாயறானுங்க, நாய் மாதிரி கத்துறான் ஒருத்தன், பன்னி மாதிரி கத்துறான்.
பாய்ந்து அடிக்க வர.
இது வந்து ஏன் எடுத்து வரக்கூடாதுன்றாங்க. இதை காமிச்சாது அவங்க திருந்துவாங்க, மறுபடியும் நல்லா வேலை செய்வான்னு பார்த்தா அவங்க தெரிஞ்சு எங்களை வெளியே தந்துதாங்கிறாங்க. அத்தனை பேர் திமுக கவுன்சிலாம் ஒன்றா சேர்ந்து எங்களை வெளியே போ, வெளியே போறியா இல்லையா அப்படின்னு மிரட்டுறாங்க, எடுத்துறாங்க. அதாவது அதை நியாயம் கிடைக்கிறேன்னு சொன்னா பாருங்க, இன்னும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 அமாவாசை தான் இவங்களுடைய ஆட்டம் கேட்டாலும் அவங்க 5 அமாவாசை தான். வெகு விரைவில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமையான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் ஒரு மாபெரும் போராட்டத்தை சீக்கிரத்தினா செயலிழந்து கிடக்கிற மாநகராட்சிக்கு ஒரு பெரிய போராட்டத்தை எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை அணுகி போராட்டத்தை நாங்கள் வெகு விரைவில் அறிவிப்பு என்று தெரிவித்து எழுதி முடிக்கிறோம். நன்றி.